ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இன்றைய புதிய ஆண்டுக்குள்ளே நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். இன்றைக்கு கூட தேவனுடைய வார்த்தை கேட்டு நம் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவோமாக. ஹல்லேலூயா. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையானது பாவம் நிறைந்ததாய் இருந்தது, இருக்கிறது. என்னென்று சொன்னால், நம்முடைய ஆதி தகப்பனும் ஆதி தாயும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் தேவன் கட்டளையிட்டதை கை கொள்ளாமல் போனதினால் இந்த உலகத்திலே பாவம் வந்தது. அந்த பாவம் இன்றளவும் ஒவ்வொரு மனிதனையும் ஆட்கொண்டு தேவனை விட்டு பிரித்து நன்மை செய்யாதபடிக்கு நன்மைகளை கெடுத்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே காணப்படுகிற அக்கிரமத்திற்கும் அநியாயத்திற்கும் நாச மோசங்களுக்கும் விபத்துக்கும் ஆபத்திற்கும் காரணம் இதுவே. பாவமான காரியங்களை பார்ப்பதும், பாவமான காரியங்களை பேசுவதும், பாவமான காரியங்களை யோசிப்பதும், பாவமான காரியங்களை நடப்பிப்பதும் இன்றைக்கு உலகத்தில் மிகவும் பெருகிவிட்ட ஒரு கொடிய காலமாக இது காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருடைய பாவத்தையும் சுமந்து தீர்ப்பதற்காக பாவ பரிகாரமாய் மாறினார். பாவங்களை சுமந்து தீர்க்கத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறார். அந்த பரிசுத்தமானது அவ்வளோ எளிதாக நமக்கு கிடைக்கவில்லை. அதற்கு ஒரு பெரிய விலைக்கிரயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செலுத்தினார். ஒவ்வொரு ஒவ்வொருடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், அக்கிரமக்காரர்கள் ஒருவராக எண்ணப்பட்டார், காரி உமிழப்பட்டார். துன்மார்க்கரோடு கூட அவருடைய பிரேத குழியை நியமித்தார்கள். இடுக்கணியிலும் நியாய தீர்ப்பிலும் எடுக்கப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். இப்படித்தான் ஒவ்வொரு மனுஷனையும் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமாக்கினார். இந்த பரிசுத்தம் என்பது ஒரு பெரிய விலைக்கிரயம் செலுத்தப்பட்டு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்வது மிகவும் அவசியம். அந்த பரிசுத்தத்தை எந்த எந்த காலத்திலும் நாம் தீட்டுப்பட விடக்கூடாது. எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பன்னெண்டாவது வசனம். ஏனென்றால் எந்த மிருகங்களுடைய இரத்தம் பாவங்கள் நிமித்தமாக பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரதான ஆசாரியனாலே கொண்டு வரப்படுகிறதோ அந்த மிருகங்களின் உடல்கள் பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்படும். அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். பிரியமானவர்களே, வேதாகமத்தில் அநேக பலிகள் உண்டு. போஜன பலி, பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, இப்படி பல பலிகள் உண்டு. மற்ற பலிகளுக்கும் பாவ நிவாரண பலிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னால், பாவ நிவாரண பலி நிமித்தமாய் பலியிடப்படுகிற ஆடோ மாடோ அதனுடைய ரத்தம் மாத்திரமே பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே, மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே பிரதான ஆசாரினால் கொண்டு போகப்படும். அதனுடைய இரத்தத்தை பலிபீடத்தில் மீதியான இரத்தத்தை செலுத்துவாங்க. அதனுடைய சரீரத்தை ஆசாரிகள் சாப்பிட மாட்டாங்க, பலிபீடத்தில் அதை சுட்டெரிக்க மாட்டாங்க. அதை பாளையத்துக்கு புறம்பாக கொண்டு போய் அதை சுட்டெரிச்சிடுவாங்க. காரணம், ஒவ்வொரு மனுஷனுடைய பாவத்தையும் அது ஏற்றுக்கொண்டதுனால அது தீட்டுப்பட்டது. மற்ற பலிகளுடைய ரத்தம் பலிபீடத்தில் சிந்தப்படும், ஆனால் பரிசு மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு போகிறது கிடையாது. அதே போல் மற்ற பலிகளுடைய சரீரத்தை ஆசாரிகள் சாப்பிடலாம், மற்ற பலிகளுடைய சரீரத்தை பலிபீடத்தில் சுட்டெரிக்கலாம். இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். அதே போல தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பாவ நிவாரண பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தத்தினால நம்ம எல்லாமே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி பாவ நிவர்த்திக்குரிய பலியாகி ஆடோ மாடோ பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்படுகிறதோ அதனுடைய உடல்கள், அதே போல் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட எருசலேமுக்கு வெளியே நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டு தன் ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அந்த கொல்கதா என்கிற இடம் குப்பைகள் கொட்டுகிற இடமாக, அசுத்தமான ஒரு இடமாக இருந்ததாம். உலகத்தின் இரட்சகர், உலகத்தையே படைத்தவர், மகா பரிசுத்தம் உள்ள தேவன் ஏன் இப்படிப்பட்ட ஒரு அவலமான ஏன் இப்படிப்பட்ட அவலமான அவமானமான ஒரு மரணத்தை ஏற்றார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக. இந்த பரிசுத்தமானது அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைக்கல. எத்தனை பாடுகளையும் எத்தனை வேதனைகளையும் எத்தனை அவமானத்தையும் நம்முடைய தெய்வம் ஆண்டவர் இயேசு நமக்காக நமக்காக மாத்திரம்தான் இதையெல்லாம் அவர் என்ன பண்ணார், செய்தார். ஆகையால் உங்கள் பரிசுத்தத்தை எந்த விதத்திலும் தீட்டுப்படுத்தி கொள்ளாதீங்க. அது எளிதாக கிடைத்தது கிடையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படி நாம் தீட்டுப்படுத்தி நம்முடைய பரிசுத்தத்தை கெடுத்து கொள்ளும் கொள்வோமானால் அதற்கு எப்படிப்பட்ட முடிவு உண்டாகும் என்பதை இந்த நாளில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம், தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவனாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். அதாவது நம்மை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தம், அதை எந்த காலகட்டத்திலும் அசுத்தமாக்கக்கூடாது. அப்படி அசுத்தம் என்று எண்ணி வாழ்கிறவர்கள், திரும்ப பாவம் செய்கிறவர்கள் அதற்குரிய ஆக்கினை நிச்சயமாய் அடைவார்கள். இன்னொரு தேவனுடைய வார்த்தை கேட்போம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இருபத்தி ஏழாவது வசனம், சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்த்தலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினுமே இருக்கும். இங்கு பார்க்கிறோம், அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு ஒரு பொய்யான அறிவோடு வாழ்கிறார்கள். பாவத்தை அறிக்கையிட்டால் ஆண்டவர் பாவம் மன்னிக்க நம்முடைய பாவத்தை மன்னிச்சிடுவார். நம்ம எப்பெல்லாம் பாவம் செய்கிறோமோ செய்துவிட்டு திரும்ப போய் பாவத்தை அறிக்கை பண்ணிடலாம், தேவன் மன்னிச்சிடுவார். இந்த ஒரு பொய்யான அறிவை உங்களுடைய இருதயத்திலிருந்து எடுத்து போட்டுடுங்க. ஒரே முறை தான் பாவ மன்னிப்பு, சரிங்களா? பாவம் மன்னித்த பிறகு சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்துட்டோமா திரும்ப பாவம் செய்யக்கூடாது. அப்படி செய்வோம் என்று சொன்னால் அதற்கு வேறு எந்த பலியும் இல்லை நம்மை மன்னிப்பதற்கு. ஒன்றே ஒன்று தான், நியாய தீர்ப்பு மாத்திரம்தான்.
கோபாக்கினை மாத்திரம்தான் இருக்கும். அதனால் தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்னு சொன்னால் பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார், அசுத்தத்திற்காக நம்மை அழைக்கவில்லை. அந்த பரிசுத்தம் தான் தேவனோடு நம்மை ஐக்கிய கொள்ள செய்யும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வையும் குடும்ப வாழ்வையும் சமுதாயத்தையும் சீர்படுத்தத்தக்கதாக இருக்கும். அந்த பரிசுத்தமான வாழ்வு மாத்திரமே எல்லா நன்மைகளும் தேவனிடத்தில் பெற்று அனுபவிக்க முடியும். அந்த பரிசுத்தம் மாத்திரமே தேவ சமூகத்தையும் தேவ பிரசன்னத்தையும் அனுதினம் நம்மை உணர செய்யும். அந்த பரிசுத்தம் மாத்திரமே நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக வழி நடத்தும். அந்த பரிசுத்தம் மாத்திரமே தேவன் சிநேகிக்கிற மிகப்பெரிய காரியமாக இருக்கிறது. அந்த பரிசுத்தம் மாத்திரம்தான் மற்றவர்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணும் என்பதை இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளலாம். அதற்கேற்ற வாழ்க்கை வாழலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.